துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
அட எங்க நம்ம சிட்டரும்பு ஆளை காணோம். சிட்டு, அடி சிட்டு, என் சிட்டரும்பே எங்கடி இருக்க?
ம் என்னதெல்லாம் தேடு தேடு தேடு. நீ வந்ததை தான் நான் எப்பயோ பார்த்துட்டேனே. பார்த்ததுனால தான் நான் ஒளிஞ்சிட்டு இருக்கேன்டா மாமா. லவ் you மாமா. ம், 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 பே.
மேடம் இப்ப என்ன பண்ணீங்க?
ஆ, நான் உன்னை பயமுறுத்தினேன்டா மாமா. ஏன் நீ பயப்படல? நான் தான் உன்னை பயமுறுத்தினேல. நீ பயப்படணுமா இல்லையா? ஆ, அப்படியே சிரிச்சுட்டே நிக்கிறேன்.
ம் பயப்படணும் அவ்வளவுதானே? இந்த பயந்துட்டா போகுது சிட்டு. இப்ப எப்படி பயப்படுவோம் பாரு.
ஆ, டேய் போலீஸ் மாமா, இது என்னடா இதெல்லாம்?
நீ தானடி சொன்ன நான் பயப்படணும்ல, அதான் பயந்துட்டேன். பயந்துட்டதுனாலதான் என் பொண்டாட்டி கட்டி பிடிச்சிக்கிட்டேன்டி. பாரு எப்படி பயந்துருக்கேன் பாரு நானு.
டேய் போலீஸ் மாமா, ம், நான் கண்டிஷன் போட்டிருக்கேன், ஞாபகம் இருக்குல்ல? ம் கண்டிஷனை மீறி அஹ், நீ இப்படிலாம் பண்ணா எப்படி?
அடியே சிட்டரும்பு, உன் கண்டிஷன்லாம் வேற ஒன்றுத்துக்கு தான், இதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி கட்டி பிடிக்கிறதுக்கு கூட கண்டிஷன்னா இந்த செல்வா சும்மா இருக்க மாட்டான்டி, தூக்கிட்டு போயிடுவான். போலீஸ்காரன் என்ன பண்ணுவான்னு தெரியும்ல, தூக்கிட்டு போய் லாடம் கட்டிட்டு வேண்டி. கட்டிடவா?
போடா, போலீஸ் மாமா.
லவ் you D.
ம் சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, இப்ப சாருக்கு என்ன இந்த பக்கம் வேலை? எதுக்கு இங்க வந்தீங்க?
ம் என்னோட சிட்டரும்பு என் கண்ணுக்குள்ளேயே இருக்கும். அதான் அவளை பார்த்துட்டு இப்படி சில பல ரொமான்ஸை பண்ணிட்டு அவளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு வாங்க வேண்டியதை வாங்கிட்டு போலான்னு இந்த பக்கம் வந்திருக்கேன். எப்படி கிடைக்குமா?
டேய், உன்னை பொறுக்கின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களேன்னு பாக்குறேன். இல்ல உன்னை ம், நிறைய திட்டு வேண்டாம், நிறைய பொறுக்கி பொறுக்கி சொல்ல வேண்டாம் மாமா. ம், போடா, அதெல்லாம் எதுவும் கிடைக்காது. நீ வந்துட்டல, என்னை பார்த்துட்டல, ம், போ. நீ நினைக்கிற மாதிரி அஹ், உனக்கு எதுவும் கிடைக்காது, போ போ.
நீ என்னடி தரது? நானே எடுத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னொன்னு தெரியுமா, நான் வாங்காம இந்த இடத்த விட்டு போகக்கூடாதுன்னு தீர்மானமா இருக்கேன். வாங்கிட்டு தான் போகணும். வாங்கிட்டு மட்டும் இல்லை, வாங்கினதை திருப்பி கொடுத்துட்டு போகணும்னு இருக்கேன்டி. எப்படி கொடுத்துருவா?
டேய் போலீஸ் மாமா, அதெல்லாம் முடியாது, போடா.
இது என்னடி புதுசா போலீஸ் மாமா? ஆனாலும் இது கூட நல்லா தாண்டி இருக்கு. அடி சிட்டெரும்பு, நம்ம வீட்டுக்கு வந்துருடி. என்னால உன்னை விட்டுட்டு இருக்க முடியலடி. ஏதோ லவ் பண்றா மட்டும் வந்தா பரவாயில்லடி. ம் உன் நினப்புலயே இருக்கலாம். தாலியை கட்டியிருக்கேன்டி, அதுக்காகவாது கொஞ்சம் கரிசனம் காட்டுடி. நம்மளால தனியா இருக்க முடியலடி. ப்ளீஸ் வந்துடுடி சிட்டு.
ம் நான் வேற ரெடி தான்டா மாமா. ஆனா அத்தை தான் என்னை கூப்பிடணும். மாமா மருமகளேன்னு என்னை அத்தை கூப்பிடணும். அவங்க கூப்பிட்டுட்டா போதும், உடனே வந்துடுவேன். ஓடி வந்து நீ போலீஸ் மாமா கட்டி பிடிச்சிப்பேன். ஓகேவாடா?
ம் இது எப்ப நடக்க, நான் எப்ப கட்டி பிடிக்க முடியலடி என்னால. வர்ற ஆத்திரத்துக்கு இங்கேயே ஃபர்ஸ்ட் நைட்டை கொண்டாடிடலாமான்னு இருக்கேன். கொண்டாடிட்டுமா?
டேய் மாமா, தப்பு. நீ கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுற, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. வாயை மூடுடா.
அடியை சிட்டெரும்பு, மாமாக்காக கொஞ்சம் கரிசனம் காட்டுடி, ஏதாவது கிடைக்குமாடி?
ம், அதெல்லாம் ம், ம், கிடைக்காது. போடா மாமா.
அப்ப கிடைக்கும்னு அர்த்தம். அவ இப்படி சொல்றானாலே எடுத்துக்கொடா மடையான்னு அர்த்தம். அதனடி எடுத்துக்கிட்டா போச்சு.
விழி தந்தி அடிக்குது, என்ன நடக்குது தெரியல. இருதயம் கும்மி அடிக்குது, சொல்லி முடிக்கவும் முடியல.
எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும்.
இரவும் பகலும் உறவை வளர்க்கும்.
தொடங்கினால் கூசும் இடங்களா, நகங்களே கீறும் படங்களா.
இதே சுகம் இதே சுகம் என்னாலுமே கண்டால் என்ன?
இந்நேரமே இந்நேரமே என் ஜீவனும் போனால் என்ன?
டேய் மாமா, என்ன இப்படியே பார்த்துட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
ம் என்ன அர்த்தம்னா இந்த பார்வைக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்கு. ஆனா அதெல்லாம் தான் நடக்க மாட்டேங்குது. சரி போடி.
கவலைப்படாத மாமா, எல்லாமே நமக்கு சீக்கிரம் நடக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஓகேவா? அது வரைக்கும் இது மட்டும் போதும். ம், இதோ இப்படி நான் கிட்ட நெருங்கியிருக்கேன்ல, இது போதாதா உனக்கு?
போதுண்டி சிட்டு, எனக்கு இது போதுண்டி. இது தவிர வேற எதுவும் கிடைக்கணும்லாம் இல்லை, இது மட்டும் போதும். என் சிட்டெரும்பு என் பக்கத்துல இப்படி கிட்ட இருந்தாலே போதும். என்ன இது கொஞ்ச நேரம் நினைக்கும் போது அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்குடி. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் வீட்டுக்கு போயிடுவேன். நான் அங்கேயும் நீ இங்கேயும். இது என்னடி லைஃபு, எனக்கு புரியலடி. தாலியை கட்டியும் பேச்சுலராகவே வாழணும்னு என் தலையில எழுதியிருக்கோ. என்னால முடியலடி பொண்டாட்டி. நீ வாடி சிட்டெரும்பு வீட்டுக்கு.
டேய் மாமா, கண்டிப்பா வந்துடுவேன், சீக்கிரம் வந்துடுவேன். நீ வேணா பார்த்துட்டே இரு, அத்தை கண்டிப்பா மனசு மாறிடுவாங்க. மனசு மாறி நீ என்ன வாமா மருமகளேன்னு நம்ம வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. அப்பனா குடு குடு குடுன்னு ஓடி வந்து என் செல்வா மாமாவை கட்டி பிடிச்சிக்கிறேன். போதுமாடா மாமா?
அப்பா சொல்லும் போது உடம்புல என்னென்னமோ பண்ணுதுடி. இதெல்லாம் நடந்தா எப்படி இருக்கும்?
ம், நல்லா இருக்கும். அதுக்கு பொறுமையா இருக்கணும், சரியாடா மாமா? அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கலாம். இப்போ நம்ம லவ் பண்றதா நினைச்சுக்கோ, நீயே கல்யாணம் ஆனதா நினைச்சுக்கிற. இன்னும் நம்ம சரியாவே லவ் பண்ணல. ம், நம்ம லவ் பண்ணலாம், நிறைய லவ் பண்ணலாம். சரியாடா மாமா?
ம் கண்டிப்பாடி சிட்டெரும்பு. என் சிட்டெரும்பு என்ன சொல்றாலோ அதை தான் கேட்பான் இந்த செல்வா. போதுமாடி?
சரி சரி, உன்னை பார்க்கறதுக்காக ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ம் தெரியுமே, மீனா தானே?
ஆட பாடுறா. ம் ஆமா ஆமா. என்ன கார்த்திக் சொன்னானா?
ம் ஆமாம்மா, கார்த்திக் தான் சொன்னான் மீனாவை கூட்டிட்டு வராங்க அப்படின்னுட்டு. அவ என்னை பார்க்கணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டாலாமே. அப்படியா மாமா?
ம் ஆமாண்டி, அவளுக்கு உன்னை பார்த்தே ஆகணுமா. அதனால இன்னைக்கு நீ எப்படியாவது கூட்டிட்டு போங்க மாமான்னு என்கிட்ட அவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாடி. அதான் கூட்டிட்டு வந்திருக்கேன். சரி, அவளை மேலே கூப்பிடலாமா இல்லை நம்ம கீழே போலாமா?
டேய் மாமா, நீ எது சொன்னாலும் சரிதான்டா. நம்ம கீழே போனாலும் சரி, இல்ல மீனா மேலே வந்தாலும் சரி, எது பண்ணாலும் சரி.
சரி சரி, என் சிட்டெரும்பு கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே இருக்கட்டும். நான் மீனாவை மேலே வர சொல்றேன், சரியா? அது வரைக்கும் என் சிட்டெரும்பு என்ன இப்படியே அணைச்சிருக்கட்டும். என்னடி சிட்டெரும்பு, சரிதானே?
ம் அது சரிதான்டா மாமா, நீ சொன்னா எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். சரி சரி, சீக்கிரமா மீனாவை கூப்பிடு. கார்த்திக்கு ஃபோன் பண்ணி மீனா மேலே வர சொல்லு.
இல்லை, இப்பவே கூப்பிடணுமா?
டேய் மாமா, ஆல்ரெடி நீ வந்ததே லேட்டு. அது மட்டும் இல்லை, உன் கூட மீனா வேற இருக்கா. அவளை வீட்டுக்கு பத்திரமா கூட்டிட்டு போகணும்ல. அவ ஒரு வயசு பொண்ணு இல்லை, சீக்கிரமா கூட்டிட்டு வீட்டுக்கு போவேணா. ம் கூப்பிடுடா அவளை, நான் பார்த்துட்டு பேசிட்டு நான் விடுறேன். நீங்க சீக்கிரம் வீட்டுக்கு போங்க. அவளை சேஃபா கூட்டிட்டு வீட்டுக்கு போகணும்ல.
ம் மேடம் உத்தரவு போட்டாச்சு, அப்புறம் மீற முடியுமா? செஞ்சு ரெண்டு என் சிட்டெரும்பு. இரு, கார்த்திக் ஃபோன் போடுறேன்.
அண்ணா, நீங்க காஃபி குடிக்கலையா?
இல்லைம்மா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் குடிச்சேன். நீ குடிமா.
ம் சரிங்கண்ணா. அண்ணி சூப்பரா காஃபி போட்டிருக்காங்க. நீங்க ரொம்ப குடிச்சு வச்சவங்கண்ணா.
அவ காஃபி மட்டும் இல்ல, சமையலே சூப்பரா பண்ணுவா. நீ இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும், ஓகேவா?
கண்டிப்பாண்ணா. ஆனா இன்னைக்கு வேணா, இன்னொரு நாள் வரேனா. ஏன்னா எங்க அண்ணி என்ன திட்டணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நான் திட்டு வாங்கணும்ல. நான் இன்னொரு நாள் வரேன்.
என்னது, உங்க அண்ணி ஒண்ணு திட்டுவாங்களா? ஏன், எதுக்கு?
அவங்க வேலையே என்ன திட்டுறது தானே, அதை தவிர அவங்களுக்கு வேற வேலையே கிடையாது.
ம் அது சரி சரி, உங்க அண்ணி உன்னை திட்டும் போது உங்க அண்ணன் எதுவும் கேட்க மாட்டாரா?
நல்லா கேட்டீங்க போங்க.
ஏன், என்னாச்சு?
அதெல்லாம் அண்ணா மட்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணி கேட்டாங்க, அவ்வளவுதான். அண்ணி அண்ணாவை டைவர்ஸே பண்ணிடுவாங்க. எனக்காக எங்க அண்ணன் சப்போர்ட் பண்ணா அவ்வளவுதான், எங்க அண்ணி டைவர்ஸே பண்ணிடுவாங்க. ஃபர்ஸ்ட் எங்க அண்ணன் எனக்காக சப்போர்ட்டே பண்ண மாட்டானா, அவனே என்னை ஏதோ கடமைக்காக வச்சிருக்கானா.
என்னம்மா என்ன சொல்ற?
ஆமாண்ணா, நாங்க சின்ன வயசா இருக்கும்போதே அப்பாவும் அம்மாவும் போய் சேர்ந்துட்டாங்க. நானும் அண்ணாவும் மட்டும்தான். எங்களுக்கு வெளி உலகம் பெருசா தெரியாதுண்ணா, வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன். அண்ணன் தான் எங்கேயாவது போவான், வேலைன்னு எதனா செய்யறான்னு சொல்லிட்டு என்கிட்ட எடுத்துட்டு வந்து பத்தோ இருபதோ கொடுப்பான். அதை வச்சு நான் சமைச்சு போடுவேன், அவ்வளவுதான், தின்னுவான். இதையே இதையே ஒரு கொஞ்சம் பொழப்பா வச்சுட்டு இருந்தான். திடீர்னு ஒரு நாள் பார்த்தாக்கா செல்வமாமா இருக்காங்கல்ல, அவங்க எங்க அண்ணாவை போட்டு உத உதன்னு உதைச்சாங்க. எனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாது. அப்புறம் தான் எனக்கு விஷயமே தெரியும். எங்க அண்ணன் எங்க அண்ணி இருக்காங்கல்ல, அதான் செல்வானோட அக்கா, அவங்கள லவ் பண்றேன்னு சொல்லி கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒண்ணா இருந்துட்டாங்க போல இருக்கு. அப்படி பண்ணி ஏமாத்திட்டாங்க போல இருக்கு. இது தெரிஞ்ச செல்வா மாமா விடுவாங்களா? அதான் ஒட்டு பின்னி பெடல் எடுத்துட்டாரு. ஆனா எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் தானே, எங்க அண்ணனை இப்படி எல்லாம் யாராவது அடிப்பாங்களான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா செல்வா மாமா வச்சு வாங்கு வாங்கி வாங்கிட்டாரு. ஒரு வகையில அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா அவன் எத்தனை நாள் என்ன அடிச்சிருக்கான் தெரியுமா? அப்பெல்லாம் நினைப்பேன், இருடா உன்னை அடிக்கிறதுக்கு ஆள் வருவாங்க அப்படின்னுட்டு. அதே மாதிரி எங்க செல்வா மாமா வந்துட்டாங்க.
ம் அப்போ உங்க அண்ணனை அடிக்கிறதுக்காக ஆள் செட் பண்றதுக்கு வெயிட்டிங்ல இருந்த, நீ செட் பண்ணாமலே ஒரு ஆள் வந்துட்டான் அப்படின்னு சொல்ற, அதானே?
கிட்டத்தட்ட அப்படி கூட சொல்லலாம். எனக்கு அண்ணி வந்துட்டாங்களே நினைச்சு நான் இனிமேலாவது சந்தோஷமா இருக்கலாமே நினைச்சு சந்தோஷப்பட்டேனா. அப்புறம் தானே தெரிஞ்சது, அடியே மீனா, இனிமேதான் இதை விட உனக்கு பயங்கரமான அடி உத திட்டெல்லாம் கிடைக்கும்னு. அதுக்கேத்த மாதிரி எங்க அண்ணியும் என்ன எப்பவுமே திட்டிக்கிட்டே இருப்பாங்கண்ணா. எல்லா வேலையும் செஞ்சிருவேன், ஆனா எதுக்கு திட்டுறாங்கன்னே தெரியாது, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நான் எதனா சின்னதா ஒரு தப்பு பண்ணிட்டா கூட அவ்வளவுதானா, வச்சு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து எடுத்துருவாங்கண்ணா.
நீ என்ன உங்க அண்ணி அடிப்பாங்கங்கிறது இப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்ற, உனக்கு வருத்தமா இல்லையா?
ஐயோ அண்ணா, ஒரு வாட்டி வாங்கும்போது வருத்தமா இருந்தது, ரெண்டாவது வாட்டி வாங்கும்போது வருத்தமா இருந்தது. அதுவே பழகிடுச்சுலண்ணா. இனிமே வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? அண்ணனும் நமக்காக பேச மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் பழகிடுச்சுண்ணா. அதனால எங்க அண்ணி இப்படிதான் எனக்கும் தெரிஞ்சு போச்சு, எங்க அண்ணனும் எனக்காக கேட்க மாட்டாலும் புரிஞ்சு போச்சு. நானும் அப்படியே பழகிட்டேனா. ஆனா ஒரு வகையில அவங்க ரெண்டு பேரும் எனக்கு பாதுகாப்பா இருக்காங்கல்ல, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுப்பேனா.
ம் பரவாயில்ல, உனக்கு ரொம்ப பெரிய மனசுதான். ஆமா, இப்படி கொடுமைப்படுத்துறாங்க உங்க அண்ணி உங்க அண்ணா, ஆனா எப்படி உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க?
அதான பெரிய கதையே. இது உங்ககிட்ட தான் சொல்லணும், கேளுங்களேன். என்ன எப்படியாவது செல்வா மாமாக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு எங்க அண்ணியோட பிளான்.
என்னம்மா சொல்ற?
ஐயா அண்ணா, ஷாக் ஆகாதீங்க. நான் இந்த எல்லா விஷயத்தையுமே செல்வா மாமா கிட்ட சொல்லிட்டேன். செல்வா மாமா இப்ப உஷாரா தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லைண்ணா, அவங்க அதுக்கேத்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்துப்பாங்கண்ணா.
ம் நல்ல வேலை பண்ணம்மா, செல்வா கிட்ட சொல்லிட்டியே அது போதும்.
நீங்க கவலைப்படாதீங்கண்ணா, ஐஷாக்கா தான் அந்த வீட்டுக்கு மருமக, நீங்க கவலையே படாதீங்க. நான்லாம் போய் செல்வா மாமாக்கு செட் ஆவேனா? செல்வா மாமா எனக்கு அண்ணன் மாதிரிண்ணா.
உனக்கு ரொம்ப நல்ல மனசு, நீ கவலைப்படாத. உனக்கும் ஒருத்தன் நல்லவனா வந்து அமைவான். அவன் ரொம்ப கொடுத்து வச்சவனா இருப்பான்.
அண்ணா காமெடியெல்லாம் பண்ணாதீங்க. எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமாங்கிறது பெரிய விஷயம், அதுலயும் நல்லவனா வந்து அமைவான்றீங்க பாருங்க, அது அதை விட பெரிய விஷயம். என்ன கட்டிக்க போறவர் கொடுத்து வச்சதை சொல்றீங்க பாருங்க, இதுதானா இருக்கிறது பெரிய காமெடியா இருக்கு. சரி சரி விடுங்க, அதை பத்தி எல்லாம் பேசி என்னதான் பண்ண போறோம், ஒண்ணும் பண்ண போறது இல்ல, விடுங்க.
அதெல்லாம் நீ சொல்லாத மீனா. உன் கல்யாணத்தை நாங்கள் எப்படி ஜாம் ஜாம் நடத்துறோம்னு மட்டும் பாரு. அப்புறம் நானும் செல்வாலாம் எதுக்கு இருக்கோம்? உனக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து அவனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட எங்களோட பொறுப்பு. போதுமா?
அண்ணா நடக்குதோ இல்லையோ, நீங்க சொல்றதை கேட்கும்போது சந்தோஷமா இருக்குண்ணா.
ஒரு நிமிஷமா நான் ஃபோன் பேசிட்டு வரேன்.
ஆ சரிங்கண்ணா.
ம் சொல்லுடா. ம் ம் சொல்றா மச்சான். மீனா கொஞ்சம் மேலே வர சொல்றா. ஆ சரி சரி, இதோ அனுப்பி விடுறேன். ஆ ஓகேடா. மீனா உன்னை மேலே செல்வா கூப்பிட்றாமா, மேலே போ.
ஆ சரிங்கண்ணா.
மேலே போய் ரைட் சைடில் இருக்க ரூம், ஓகேவா?
ம் சரிங்கண்ணா, நான் போயிடுறேன்.
ம் சரிம்மா, போ, பார்த்து போமா. ம் இன்னைக்கு எத்தனை பொண்ணுங்க லைஃப் இந்த மாதிரி இருக்கு. சார் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆ கார்த்திக் உள்ள வரலாமா? ஆ வா அசோக், உள்ள வா. வா அசோக். ஆ கார்த்திக், நீ வர சொன்னியாமே, அரவிந்த் சார் சொன்னாரு. ம் ஆமாமா அசோக். அப்புறம் வேலைலாம் எப்படி போகுது? உனக்கு பிடிச்சிருக்கா? செட் ஆயிடுச்சா? ஆ அதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு கார்த்திக், நான் பிடிக்கலன்னா சொல்ல மாட்டேன். எனக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு, எனக்கு இதுவே போதும். ம் சரி அசோக், உனக்கு வேற எதனா ப்ராப்ளம் இருந்தா என்கிட்ட சொல்லு, அதையும் நம்ம சரி பண்ணிக்கலாம், புரியுதா? எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை கார்த்திக், நீ இவ்வளோ தூரம் பண்ணதே எனக்கு போதும், இதுவே போதும் எனக்கு. ஆ சரி ஓகே அசோக். ஆ கார்த்திக், அரவிந்த் சார் வரும்போது அந்த ஸ்வேதா கார்மெண்ட்ஸோட ஃபைல்ஸ் வாங்கிட்டு சொன்னாரு. அது ஏதோ ப்ளூ ஃபைலாமே, அது உங்ககிட்ட தான் இருக்காமா, வாங்கிட்டு வர சொன்னாரு. ஆ ஆமாம்மா அசோக், நானே சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஒன்று பண்ணேன், மேலே லெஃப்ட் சைடில் ஒரு ரூம் இருக்கு, அங்கே தான் ஆஃபீஸ் டீட்டெயில்ஸ்க்கான எல்லா ஃபைல்ஸும் வச்சிருக்கேன், அங்கே தான் இருக்கு, போய் எடுத்துக்கிறியா? ஒரு ப்ளூ கலர் ஃபைல். ஆ சரி அசோக், லெஃப்ட் சைட் ரூம் தானே, போய் எடுத்துக்கிறேன். ஆமாம் அசோக், போய் எடுத்துக்க. <laughs> அசோக் ம் சரி, எப்போ உன் ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ணுறியோ பண்ணு, அது வரைக்கும் நான் வெயிட்டிங்ல இருக்கேன்.
போதுமா சிட்டெரும்பு, மீனாவை மேலே வர சொல்லியாச்சு, ஓகேவா?
ம் அதெல்லாம் ஓகே. இன்னும் கொஞ்ச நேரத்துல மீனா மேல வந்துருவா. அப்ப நம்ம இப்படி இருந்தா நல்லா இருக்காதுல்ல? சோ சார் கொஞ்சம் என்ன விடுறீங்களா?
ஆ, இல்ல சிட்டு, அவ வர வரைக்கும் கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே இருக்கேனே. ம், நல்லா இருக்குல்ல?
டேய் மாமா, அதெல்லாம் நல்லதில்ல, தப்பு. நீ விடு. அவ மீனா வந்தானா இதெல்லாம் பார்த்தா நல்லா இருக்காது. விடு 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 விடு.
ஏய், இப்படி சொல்லியிருந்தேன்னா நான் மீனா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வர சொல்லியிருப்பேன்லடி.
டேய் மாமா, ஏற்கனவே சொன்னதுதான். டைம் பார்த்தால ரொம்ப ஆயிடுச்சு. அவ வயசு பொண்ணு, அவளை கூட்டிட்டு வீட்டுக்கு சீக்கிரம் போவேனா? ம் அதனால சீக்கிரம் வந்துட்டு பார்த்துட்டு பேசிட்டு டக்குன்னு கிளம்புங்க. நாளைக்கு சீக்கிரம் வா, நம்ம ரொம்ப நேரம் இருந்து பேசலாம். போதுமாடா?
ம், என் பொண்டாட்டி ரொம்ப பொறுப்பானவ தான். கழுத்துல தாலி ஏறினதுல இருந்து ரொம்ப பொறுப்பா இருக்கா. மாமியார் சம்மதம் வேணுங்கிறா, வயசு பொண்ணு சீக்கிரம் வீட்டுக்கு போகணுன்றா. எப்படி இப்படிலாம் ஸ்டேட்ஸ்ல படிச்சவ மாதிரியாடி பேசுற? ஆனாலும் ம், ரொம்ப பிடிச்சிருக்குடி.
டேய் மாமா, நான் ஸ்டேட்ஸ்லயே படிச்சிருந்தாலும் பிறந்தது என்னவோ இந்த நாட்டுல தானே. அப்ப இந்த நாட்டோட உணர்வு எனக்கு உள்ளுக்குள்ள இருக்காது. அதுதான்.
ம், அது சரிதான். அப்ப நமக்கு போறக்க போற குழந்தை ரொம்ப கொடுத்து வச்சதுன்னு சொல்லு. அப்படிதானடி சிட்டெரும்பு?
ம் ஆரம்பிச்சிட்டியா? எங்க சுத்தி எங்க நீ வரேன்னு எனக்கு தெரியுது. இங்க பாரு, விடு என்ன.
ம், இன்னும் மீனா வரலையேடி. அவ வர வரைக்கும் ப்ளீஸ் ப்ளீஸ் டி, ஏ சிட்டெரும்பு ப்ளீஸ் டி. ம், இப்படியே இருக்க, எதுவும் தரதான் மாட்டேங்கிற. இப்படி இருக்க கூட கூடாதாடி?
டேய் மாமா, நீ ஒரு போலீஸ்காரன்டா, இப்படி இல்லாம கெஞ்சுவாங்க? ம் இப்படிலாம் இருக்கக்கூடாது. நீ எப்பவுமே கெத்தா இருக்கணும். ஓகே?
கெத்தா தானே, அப்படி தாண்டி எல்லா ஆம்பளைங்களும் நினைக்கிறானுங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்ததும் அவன் அவன் பொண்டாட்டி கிட்ட போட்டி பாம்பு மாதிரி அடங்கிடுறானுங்க பாரு. அதுல நானும் ஒருத்தன். ம், உன் கலையை சுத்தி சுத்தி வரேன், கேட்டதுதான் கிடைக்க மாட்டேங்குதே. அதனால தானடி இப்படி கெஞ்சிட்டு இருக்கோம். நீங்க கெட்டதை கொடுத்துட்டா நாங்க ஏன்டி கெஞ்ச போறோம்? எப்பவுமே கெத்தாவே இருப்போம்டி.
ம் இருக்கலாம், அது இப்ப வேண்டாம், அத்தை சம்மதிக்கட்டும். ஓகே? அப்ப சார் கேட்கறது இல்ல, கேட்காததும் தருவேன். ஓகேவாடா?
ம், நீ மட்டும் என்னடி அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில உன் விஷயத்துக்கு தான் வந்து நிக்கிற. இப்ப என்ன உனக்கு என் அம்மா சம்மதிக்கணும் அதானே? அவங்களை எப்படி சம்மதிக்க வைக்க போறேன்னு தான் எனக்கும் தெரியல. சரி, லைஃப்னா எதனா ரிஸ்க் எடுத்து தானே ஆகணும். எடுக்கிறேன்டி, என் பொண்டாட்டிக்காக இந்த ரிஸ்க் கூட எடுக்கலன்னா எப்படி? எடுத்துறேன்டி என் சிட்டரும்பு.
மாமா, அக்கா நான் வந்துட்டேன். ஐயோ மாம்ஸ், ஐயோ ஐயோ மாம்ஸ், உன்னதான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், காதுல விழுதா இல்லையா?
ம் ம், கேட்டுட்டு தான் இருக்கேன், சொல்லு.
ம் அது சரி, இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், ஊன் கூட சொல்ல மாட்டேங்கிற. நீ தூங்கிட்டியோன்னு நினைச்சேன். ம் ஏன் மாம்ஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல?
எதுக்கு?
என்ன என் மாம்ஸ் எதுக்குன்னு கேட்குறேன்? நம்ம வீட்டுக்கு தான் இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு குட்டி பாப்பா வர போறாங்களே.
ம் ம் ஆமா,
மாம்ஸ், ஐயோ மாம்ஸ், இங்க என்ன பாரு.
அப்படியே சொல்லு, கேக்குது.
மாம்ஸ் எனக்கு கோவம் வரும் பாத்துக்க. இப்போ என்ன பாக்குறியா இல்லையா?
அப்படியே சொல்லிட்டு போனேன், கேக்குது எனக்கு.
ஐயோ மாம்ஸ், இப்போ நீ மட்டும் என் பக்கம் திரும்பல, நான் உன் மேல கோச்சிப்பேன் பாத்துக்க. அப்புறம் உன் பேச்சு டூ விட்டுருவேன். ம் அது நான் பேச மாட்டேன்னு சொன்னாதான் நீ என் பக்கம் திரும்ப போல இருக்கு. ஆமா, எதுக்கு இவ்வளோ நேரம் என்ன பார்க்காம இருந்த?
ம், ஒன்றும் இல்லடி, சும்மாதான். சரி சொல்லு, என்ன?
மாம்ஸ், என்னையா என்ன ஆச்சு உனக்கு? நீ என்ன என்கிட்ட ஒரு மாதிரி பேசுற? என்கிட்ட நீ இந்த மாதிரிலாம் பேசாத, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கே மாம்ஸ், நீ நல்லா பேசு.
ம் நானும் நல்லா பேசணும் தாண்டி நினைக்கிறேன். ஆனா நீ என்கிட்ட நிறைய மறைக்கிறியோன்னு எனக்கு தோணுதுடி.
என்ன என்ன நான் உன்கிட்ட மறைக்க போறேன் மாம்ஸ்? நீ என்ன எதை வச்சு கேட்குற? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ம் நானும் அப்படிதானே நினைச்சேன், நீ என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டேன்னு. ஆனா ஏதோ மறைக்கிறடி பொண்ணுக்குட்டி. உனக்கும் ரித்துக்கும் என்னடி ப்ராப்ளம்?
ரித்தாக்காக்கும் எனக்குமா? ஐயோ மாம்ஸ், என்ன என்ன கேட்குற? எனக்கும் ரித்தாக்காக்கும் என்ன பிரச்சனை? அதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஓ, ஒரு பிரச்சனையும் இல்லாம தான் நீ அவகிட்ட வாண்டடா போய் பேசுற. ஆனா அவ முகத்தை திருப்பிக்கிறா. அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமாடி?
அது அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாம்ஸ், நீ ஏதோ தப்பா நினைச்சிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
பாத்தியா, இப்ப கூட நீ என்கிட்ட போய் தாண்டி சொல்ற. எதுக்குடி போய் சொல்ற? என்ன உன் பிரச்சனை? ரித்துக்கும் உனக்கும் என்னம்மா பிரச்சனை? என்கிட்ட சொல்ல முடியாத பிரச்சனையா என்ன?
அது வந்து மாம்ஸ்.
என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா சொல்ல வேண்டாம், விட்டுரு. ஆனா என்னால இதெல்லாம் பார்க்க முடியாதுடி. என் பொண்டாட்டி அவ போய் பேசுறான், ஆனா அவ முகத்தை திருப்பிக்கிட்டு போறா. அந்த இடத்துல எனக்கு உன்னை பார்க்கும்போது அப்படியே மனசு உடஞ்சிருச்சுடி.
ஐயோ மாம்ஸ், என்னையா பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி அதை விடு. என்ன உனக்கும் ரித்துக்கும் ப்ராப்ளம்? ரித்துக்கும் உனக்கும் எதனா சண்டையா?
ம் சண்டைன்னு சொல்ல முடியாது மாம்ஸ், ஒன்றும் இல்லை. அன்னைக்கு எனக்கு இன்டர்னல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா, அப்போ வந்து வீட்டில் கொஞ்சம் நிறைய வேலை இருந்ததா, நான் சமையல் வேலைலாம் முடிச்சிட்டேன். பாத்திரம் மட்டும் தேய்க்காம அப்படியே இருந்துச்சா, அதை வந்து ரித்து அக்கா கிட்ட கூப்பிட்டு நான் கொஞ்சம் ஹார்டாக சொல்லிட்டேன் மாம்ஸ். என் மேலே தான் தப்பு. ரித்து அக்கா இவ்வளோ பாத்திரம் இருக்குது, கடகடன்னு எல்லாத்தையும் துவைச்சிடுங்க, நான் ஈவினிங் வரும்போது ஒரு பாத்திரமும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஹாஷாக பேசிட்டேன் மாம்ஸ். அதான் அன்னிலேருந்து தான் அக்கா என்கிட்ட கொஞ்சம் சரியாக பேசல மாம்ஸ். நீயே சொல்லு, தப்பு என் மேலே தானே இருக்கு?
என் பொண்ணுக்குட்டி இங்க வா, என் என் பக்கத்துல வா.
ம் எதுக்கியா இப்போ எதுக்கு பக்கத்தில் வர சொல்கிற? ஐயோ மாம்ஸ், நீ ஒன்று சொல்லியிருக்க ஞாபகம் இருக்கா? எக்ஸாம் முடிகிற வரைக்கும் எதுவும் இல்லைன்னு. இப்போ எதுக்கு பக்கத்தில் கூப்பிட்ற?
அடியை பக்கத்துல கூப்பிட்டாலே அதுதானா? வாடி.
ம் வந்துட்டேன் என் மாம்ஸ், சொல்லியா என்ன?
அப்போ உனக்கும் ரித்துக்கும் அன்னைக்கு நடந்ததுதான் பிரச்சனை, அது தவிர வேற எதுவும் இல்லை, அப்படிதானடி?
ஆ ஆ ஆமாம் மாம்ஸ், அதுதான், அதை தவிரலாம் வேற எதுவும் இல்லை. நான் தான் கொஞ்சம் தப்பாக அவசரப்பட்டு, அவங்க என்னோட வயசுல பெரியவங்கல்ல, நான் இருந்தா இருந்தாலும் அப்படி சொல்லியிருக்கலாமா? தப்பு இல்லை, அது அவங்களுக்கு ஒரு இன்சல்ட்டாக இருந்திருக்கோம்ல, அதான் அக்கா என் மேலே கோச்சிட்டாங்க.
ம் சரி ஓகேடி. சரி, நான் கூட வேற எதுவும் பெரிய பிரச்சனையும் தான் நினைச்சேன். சரி, வேற எதுவும் இல்லைல்ல?
சே சே வேற எதுவும் இல்லை மேம், நீயே அதையே நினச்சிட்டு இருக்க, அதெல்லாம் எதுவும் இல்லை.
சரி நீ தூங்கு, நம்ம தூங்கலாமா? எனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்குல்ல, நானும் போய் தூங்கட்டுமா?
ம் சரிம்மா, நீ படுத்து தூங்கு.
ம் சரியா மேம், நான் தூங்குறேன்.
ஏண்டி பூனைக்குட்டி, நீ ரித்துக்கிட்ட அப்படி பேசிட்ட, இதை நான் நம்பணும். என்னையே ஏமாத்துறியடி. உனக்கும் ரித்துக்கும் ஏதோ பெரிய பிரச்சனை. ஆனா அது எனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சா நான் வருத்தப்படுவேன்றதுக்காக உன் வருத்தத்தை மறைச்சிக்கிறியாடி? என்கிட்ட சொன்னா நான் வருத்தப்படுவேன்னு என்கிட்ட சொல்லாம மறைக்கிறியாடி பூனைக்குட்டி? தெரியும் நான் ரொம்ப வருத்தப்படுவேன்னு. அந்த வருத்தத்தையும் நீ மறைச்சிக்கிற. ஏதோ ஒரு பிரச்சனை என்னன்னு நீ சொல்ல மாட்ட, நான் அதை தெரிஞ்சுக்கணும். சாரிடி பூனைக்குட்டி, என் வீட்டாளுங்களால உனக்கு ஒரு மன கஷ்டம்னா அது என்னால தானடி. சாரிடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. அடி, என்ன விஷயம்னு நீ என்கிட்ட சொல்லுவேன்னா நான் அதை தீர்த்துருவேன். ஆனா நீ அதை என்கிட்ட சொல்ல மாட்டியே. நானாலும் தீர்த்துருவேன்டி. எந்த பிரச்சனையும் உனக்கு வரவிட மாட்டேன்டி. உன் புருஷன் நான் இருக்கேன்டி. என் பொண்டாட்டியை பத்தி எனக்கு தெரியாது, அவ எப்ப எப்படி பேசுவான்னு. கவலைப்படாதடி பொண்ணுக்குட்டி, மாமா இருக்கேன். உன் மாமா எப்பவும் உன் கூட இருப்பேன். நீ எதுக்காகவும் வருத்தம் மட்டும் படக்கூடாதுடி. எனக்கு இன்னும் இன்னைக்கு உன்னை பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சுடி. ச்சே, உன் முகமே சரியில்லை தெரியுமா? ரித்து உன்னை அவாய்ட் பண்ணும்போது உன் முகத்தை பார்க்க என்னால் முடியலடி. என்னால் அந்த நிமிஷம் நான் நானாவே இல்லடி. அப்படியே ஏதோ செத்துட்ட மாதிரி இருந்ததுடி. என்னாலலாம் அப்படி பார்க்க முடியாதுடி. என் பொண்டாட்டி எனக்கு ரொம்ப பெருசு தான். என் பொண்டாட்டி எனக்கு ரொம்ப வசதி தான். நீ என்னோட பொக்கிஷன்டி. என் பொக்கிஷத்தை எப்பவுமே சந்தோஷமா தான் வச்சிருப்பேன். ஒரு நாளும் கண் கலங்கவோ மனசு வருத்தப்படவோ நான் விட மாட்டேன்டி. நான் பார்த்துக்கிறேன். என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா உன்கிட்ட பேசுறேன்டி பொண்ணுக்குட்டி. நீ தூங்குடி. உன் மாமா இருக்கிற தைரியத்துல நீ நிம்மதியா தூங்கு. லவ் you பொண்ணுக்குட்டி.
என் கண்ணுக்கு ஒரு நிலவா ஒன்ன படைச்சா, ஓ நெஞ்சுக்கு ஒரு உறவா என்ன படைச்சா. ஒரு தாயாட்டம் ஒன்ன நான் தாலாட்டுவேன், தினம் ஆறாரோ ஆரிரோ நான் பாடுவேன்.
மாமினா எப்படிமா இருக்கா? ம் நான் நல்லா இருக்கேன் ஐஷாக்கா. அக்கா நீங்க செம்ம அழகா இருக்கீங்கக்கா.
மீனா, போய் தானே சொல்ற?
ஐயோ செல்வ மாமா என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உண்மையாவே ஐஷாக்கா அழகா இருக்காங்க. மீனா அங்க போறாம வேற ஒண்ணும் இல்ல, அது அப்படிதான், விட்டு விட்டு. அது சரி அக்கா. ஐஷாக்கா, மாமா ஒண்ணும் உங்களை பத்தி பொறாமப்படல. மாமா நீங்க இல்லாம எவ்வளவு ஏங்குறாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். ம் அப்படியா? நான் இல்லாம இவர் ஏங்குறாரா? நம்புற மாதிரி இல்லையே.
ஏண்டி சொல்ல மாட்டே?
அக்கா ஐஷாக்கா, உங்களுக்கு தெரியுமா, நான் ஊர்ல இருந்து வந்த அன்னைக்கு தெரியாதனமா மாமா ரூமுக்கு போயிட்டேன். அப்பா என்னை எப்படி முறைச்சாங்க தெரியுமா? முறைச்சது மட்டும் இல்ல, பயங்கரமா திட்டுனாங்க. ஐயோ ஏன் மீனா? ம் ஏன்னா அவர் ரூம்ல உங்களை தவிர வேற யாரும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால தான் நான் போனதுக்கு என்ன அப்படி முறைச்சி திட்ட திட்டுனாங்களே.
ம் அப்படியா? ம் ஆமாக்கா, அதனால நீங்க சீக்கிரம் வந்துருங்க. உங்களை எங்க மாமா ரொம்ப மிஸ் பண்றாங்க. சீக்கிரம் லேட் பண்ணாதீங்க, சீக்கிரமா எங்க வீட்டுக்கு வந்துருங்க.
ம் கேட்டுக்கோங்க மேடம், இப்பவாவது புரிஞ்சா சரிதான்.
ம் எல்லாம் புரியுது. சீக்கிரத்துல அத்தையை சமாதானப்படுத்துங்க, சீக்கிரம் நான் வந்துடுறேன். கவலையே படாதீங்கக்கா, செல்வா மாமா எதுக்கு இருக்காங்க, அத்தையை சீக்கிரத்துல சமாதானப்படுத்திடுவாங்க. நீங்க ரெடியா இருங்க, எப்ப வேணாலும் எங்க வீட்டுக்கு வரலாம். <laughs> சீக்கிரம் நடந்தா சந்தோஷம் தான். கண்டிப்பாக்கா, கூடிய சீக்கிரமே நீங்க எங்க வீட்டுக்கு வந்துருவீங்க. சரி செல்வா மாமா கிளம்பலாமா, டைம் ஆகுது. ஏன் வேணா இரு, சாப்பிட்டுட்டு போவல. ஐயோ அக்கா, இன்னும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். எங்க அண்ணிக்கிட்ட திட்டோட சேர்த்து உதவியும் வாங்கணும்க்கா. வேணாம் வேணாம், நான் இன்னொரு நாள் வரேன். கார்த்திக் அண்ணாவும் சாப்பிட்டு போக தான் சொன்னாங்க. நான் இன்னொரு நாள் வரேன். இப்ப நான் கிளம்புறேன். என்ன நாங்க வந்ததே லேட்டா வந்தோம் இல்லையா? <laughs> நீ நல்லா பேசுற, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க கவலைப்படாதீங்கக்கா, சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. இல்லைன்னா நான் டெய்லி உங்களை பார்க்க இங்க வந்துடுறேன். <laughs> ம் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வரதுக்கான வழிகளை உங்க மாமா பாப்பாரு. நான் வந்துடுறேன். ம் சரிங்கக்கா. சரிக்கா, நான் கிளம்பட்டுமா? செல்வா மாமா கிளம்பலாமா?
ம் ஆமா மீனா, கிளம்பலாம்.
சரி சரி, நீங்க சொல்லிட்டு வாங்க அக்கா கிட்ட, நான் போய் வெளியில வெயிட் பண்றேன்.
ஆ சரி மீனா, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி நான் சொல்லிட்டு வந்துடுறேன்.
பத்து நிமிஷம் கூட ஆகட்டும் மாமா, பரவாயில்ல, சொல்லிட்டு பொறுமையாவே வாங்க, நான் வெயிட் பண்றேன். <laughs> உனக்கு ரொம்ப வாய் தான். சரி சரி, நான் போறேன், நீங்க பேசிட்டு சீக்கிரம் வாங்க. சரி, மாமா வர வரைக்கும் நம்ம கீழே போய் வெயிட் பண்ணுவோம்.
மேலே தானே ஃபைல் இருக்குன்னு சொன்னா, எந்த ரூம்னு மறந்துட்டேனே. லெஃப்டா ரைட்டான்னு தெரியலையே. இதுக்கு மேலே இங்க நின்று வேடிக்கை பார்த்தா ஃபைல் எங்க இருக்குன்னு தெரியாது. சரி, எதனா ஒரு ரூம்ல போய் பார்க்க வேண்டியதுதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஆஃப்டர்நூன் பா.
ஹாய் டியர்ஸ்,
இன்னைக்கான பர்த்டே விஷஸும் வெட்டிங் விஷஸும் சொல்லிடலாமா?
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் புகழேஷ் குட்டி. இவங்க இவங்களுடைய ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டேவை செலிப்ரேட் பண்றாங்க.
Wish you many more happy returns of the day Pugalesh குட்டி.
புகழேஷ் குட்டி, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா துரு துருன்னு சுடித்தனம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சவினேஷ் குட்டி. இவங்க இவங்களோட ஃபிஃப்த் இயர் பர்த்டேவை செலிப்ரேட் பண்றாங்க.
Wish many more happy returns of the day Shavinesh குட்டி.
குட்டி தங்கம், நீங்களும் லைஃப் லாங் ஹாப்பியா துரு துருன்னு சுட்டித்தனம் பண்ணிக்கிட்டு இதே மாதிரி சந்தோஷமா இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Gayathri sister.
I wish you many more happy returns of the day Gayathri sister.
Wish many more happy returns of the day Gayathri sister.
Gayathri sister, நீங்களும் லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இன்னைக்கு வெட்டிங் டே, அவங்களுக்கும் விஷ் பண்ணிடுவோமா? சிவகுமார் ப்ரோ, ரேணுகா சிஸ்டர், இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
Happy wedding anniversary Sivakumar bro, Renuka sister.
Sivakumar bro, Renuka sister, நீங்களும் லைஃப் லாங் சந்தோஷமா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் செகண்ட் சேனல் வீடியோ வராது. என்னென்னா ஆப் கொஞ்சம் ப்ராப்ளம், டக்குன்னு ஓப்பன் ஆக மாட்டேங்குது, ரொம்ப ஸ்டக் ஆகுது. இன்னொன்று மூணு நாளும் சாமி கும்பிட்ற நாளாக வந்துருச்சான், எனக்கு ஒர்க் வேறு அதிகமாக இருந்தது. ஸோ அதனால் என்னால் இன்றைக்கும் செகண்ட் சேனல் வீடியோ போட முடியல. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கோச்சிக்காதீங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ரெண்டு சேனல்லையும் வீடியோ வந்துடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்ப்பா.
Okay dears, bye.